Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் மாநில நிர்வாகி திரு முகமது அத்தாவுல்லா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
தமிழகத்தில் இந்த புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக பார்த்தீங்கன்னா திமுகவினர் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாஜகவினர் கையெழுத்து இயக்கம் சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க சார், சமக்கல்வி எங்கள் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பாஜகவினர் போயிட்டு கையெழுத்து பெற்றோரிடம் வாங்கும்போது கூட பார்த்தீங்கன்னா காவல்துறை தடுத்து நிறுத்தப்படுகிற ஒரு காட்சிகள்லாம் பார்க்க முடிகிறது. உங்களோட பார்வை என்ன சார்?
சார், என்னுடைய மாநில தலைவர் Annamalai யுடைய ஆணைக்கு இணங்க இப்போ சமீபத்தில் வந்து நீங்கள் வந்து கையெழுத்து இயக்கம் வந்து தொடங்கி வச்சாங்க 5ஆம் தேதி அன்னைக்கு. நீங்கள் பாருங்கள், ஒரு முன்னாள் கவர்னர் தமிழிசை அவங்க இதுக்கு முன்னாடி வந்து மாநில தலைவராக இருந்துக்கிறாங்க. அவங்க வந்து பொதுமக்கள் கிட்ட போய், மறுபடியும் சொல்கிறேன், அந்த இடத்துல பொதுமக்கள் கிட்ட போய் இந்த பிஸ்கெட்டை கொடுத்தோ இல்லை ஏதோ என்ன சொல்கிறது ஆதாயத்துக்காக வந்து அவங்க போகல, அந்த இடத்துல போய் கையெழுத்து போடுறதுக்கு வந்து போகிறதுக்கு காவல்துறை வந்து அடக்குமுறை பண்ணுறாங்கன்னா யார் சொல்லி அவங்க அதை பண்ணுறாங்க, யார் சொல்லி அவங்க தடுக்கிறாங்க? ஏன்னா காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ள முதலமைச்சர் வந்து உத்தரவு போட்டதால இதெல்லாம் நடந்திருக்குது. அவங்கள கிட்டத்தட்ட 3 மணி நேரம் வந்து வெயிலில் நிற்க வச்சிருக்கிறாங்க. சார், நான் கேட்குறேன், இதெல்லாம் ஹிட்லர் ஆட்சியா? எதிர்கட்சியாக இருக்கும்போது வந்து சட்டம் அனைவருக்கும் சமம், நாங்கள் எல்லாரும் ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு மாதிரி பார்க்க மாட்டோம், எல்லாரும் சரிசமமாக பார்த்துட்டு தானே சார் முதலமைச்சர் வந்தார். இப்போ நான் கேட்குறேன், இன்னைக்கு எங்களை வந்து கையெழுத்து இயக்கத்துக்கு தடுக்கிறல்ல, அப்போ உன் பையன் நீட்டுக்காக இப்போ எத்தனை பள்ளிக்கூடத்தில் வந்து போய் கையெழுத்து வானா, அப்போ ஏன் நீ தடுக்கல? சட்டம் அனைவருக்கும் சமம்னா நீங்கள் உங்களுடைய பையனை வந்து நீட்டை ஒழிச்சிருவோன்னு சொல்லும்போது எத்தனை அந்த கையெழுத்தெல்லாம் எங்கே சார் போட்டாங்க? குப்பை தொட்டியில் போட்டாங்க சார். யார்கிட்ட சார் அவங்க ஒப்படைச்சாங்க? மக்கள் சிந்திக்கணும். ஆட்சிக்கு வந்தா முதல் கையெழுத்து நீட்டுன்னு சொன்ன உதயநிதி எங்க ஓடி போய் ஒளிஞ்சு நிற்கிறாரு? எதுக்காக வந்து குரல் கொடுக்குறாரு? இன்னைக்கு துணை முதலமைச்சராக வந்து உட்கார வைக்க வேண்டிய அவசியம் என்ன? அவ்வளோ திறமை படைச்சவர் அவரு, அவ்வளோ அறிவாளியா? 1ஆம் நம்பர் மக்கு மண்ணு. ஒரு தத்தி துணை முதலமைச்சரை கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிறாரு அவங்க அப்பா. அவங்க சிஎம்ஏ தத்தி தான் சார். இதனால வந்து நீங்க ஏன்னா பிஜேபி வந்து கையெழுத்து இயக்கத்தை வந்து தடை பண்ணிடுவாங்க முடியுமா அவங்களால? எங்கேயும் முடியாது. இன்னைக்கு வந்து எல்லா மாவட்டத்திலையும் வந்து பார்க்க போனா சார் வாலண்டியரா வந்து பப்ளிக் வந்து கையெழுத்து போடுறாங்க. 56 லட்சம் மாணவர்கள் வந்து தனியார் பள்ளியில சேர்ந்த மாணவர்களுக்கு கிடைக்கும் போது வந்து 52 லட்சம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற அந்த குழந்தைங்களுக்கு கிடைக்கக்கூடாதா? படித்து படித்து சொல்லிட்டாங்க. தர்மேந்திர பிரதான்லேருந்து இன்னைக்கு வந்து எங்களுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாலேருந்து என்னுடைய மாநில தலைவர்லேருந்து ஒவ்வொரு தலைவர்களும் சொல்கிறாங்க, டே முதல் பாடம் வந்து தமிழ் தாண்டா, ரெண்டாவது பாடம் இங்கிலீஷ்னா, மூணாவது ஹிந்தி தேவையில்லைனா கூட டே புண்ணாக்கு பசங்களாம் இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஹிந்தி கூட இல்லைனா வேற எந்த மொழியாக கூட வச்சுங்கடான்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இவங்க செவிடங்காதில் சங்கு ஊதுன மாதிரி இவங்களுக்கு வந்து எட்டலைன்னா அப்போ இவங்கெல்லாம் படிப்பறிவு இல்லாதவங்க தானே. இன்னைக்கு வந்து சார் இன்னைக்கு எல்லா வந்து மாநிலத்துக்கும் வந்து அந்த கல்வி உதவி நிதி போயிருக்கு சார். ஆனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இவனுங்க வந்து அரசியல் பண்ணுறாங்க. கேட்டால் வந்து தமிழகத்துக்கு மறுக்கப்படுதான். இன்னைக்கு வந்து ஸ்டாலின் வந்து பார்ப்போம்னா 7 மாநிலத்துடைய, ஏன்னா வந்து பிஜேபி ஆளாத மாநிலத்தில் இருக்கிற முதலமைச்சர்லாம் கடிதம் போட்டு கூட்டுக்குழு வந்து முடிவு பண்ணுமா இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராக. நான் கேட்குறேன், உண்மையாலுமே ஒரு நேர்மையான முதலமைச்சராக இருந்தால் இருக்கிற அத்தனை மாநில தலைவர்களுக்கும் நீ கடிதாசி அமிச்ச, ஏன்னா இது நீ வந்து பொது நலனு தானே நீ பண்ணுற, மாணவர்களுடைய எதிர்காலத்துக்கு தானே பண்ணுற. சார், ஒரு நல்ல சிஎம்மாக இருந்தால் எல்லா மாநிலத்துக்கும் வந்து நீ லெட்டர் போட்டிருக்கணும். அப்போ அந்த லெட்டரை மதித்து நீ வந்திருந்தாங்கன்னா அப்போ உனக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன் சார் பக்கத்து மாநில சந்திரபாபு நாயுடு சொல்லுகிறார் பார்த்தீங்களா, அவர் செருப்பை கேட்டு ஸ்டாலின் ஆச்சிருக்கிறார். 10 மொழிக்கு ஃபைட் பண்ணுற, எந்த நாட்டில் போனாலும் என் தெலுங்குக்காரங்க இருக்கணும்னு சொல்லி வந்து சொல்கிறாரு. வெங்காயம் இங்கே இருக்கிறவன் தமிழ் தமிழ் சொல்கிற இந்த மக்கு என்ன சொல்கிறான்னா வந்து தமிழ்நாட்டிலே வந்து படிச்சு இங்கே வந்து மக்கி போயிடணும்னு சொல்லி இவனுங்க பண்ணுற அராஜகம் இருக்குது இல்லை. பொதுமக்கள் யாரும் இதை ஏற்றுக்கல சார். நான் முதலமைச்சர்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்கள் கொடுத்த கடமையிலேருந்து தவறிட்டீங்க, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலை. அதனால் நீங்கள் வந்து திசை திருப்புறது பொதுமக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு நடத்துகிற இந்த மும்மொழி கொள்கை உங்களுக்கு எதிராக தான் நடக்க அமைய போகுது. மக்கள் உங்களுக்கு தகுந்த பாடம் புகுத்து தான் போகிறாங்க. நீங்கள் நினச்சிங்க இதெல்லாம் அரசியல் பண்ணி இதை டைவர்ட் பண்ணிட்டா மக்கள் மறந்துடுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் இன்றைக்கி எழுதி வச்சுங்க, இன்னைக்கு தேதி 8ஆம் தேதி அன்று 3ஆம் மாதம் 2025 நான் அடித்து சொல்கிறேன். இன்னைக்கு இந்த திமுக பண்ணுற ஒரு ஒரு அரசியலும் 2026 மக்கள் அவங்களுக்கு தகுந்த பாடம் புகுத்தி அவங்கள வீட்டுக்கு அனுப்ப போகிறாங்க. முதலமைச்சர் இதுதான் அவருடைய கடைசி ஆட்சி காலம். திமுகவுடைய இந்த அழிகிற காலம் கூடிய விரைவில் நிறைவேற தான் போகுது. இது மக்கள் வந்து அவங்களுக்கு பாடம் புகுத்து தான் போகிறாங்க.
தமிழகத்துல நாங்க சொன்ன வாக்குறுதிகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றிட்டோம், தமிழ்நாடு தான் சிறப்பா விளங்கி வருகிறது அப்படின்னு சொல்லி பெருமிதத்தோட திமுக வந்து பேசுவதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார், உதாரணத்துக்கு ஒன்று காட்டிக்கிறேன். இன்றைக்கி பேப்பரில் வந்தது சார் இது. மதுரை திண்டுக்கல் மாவட்டத்தில் சார் 4ஆம் கிளாஸ் படிக்கிற அந்த பள்ளி செக்ஷனில் கிளாஸில் 7 மாணவர்கள் வந்து மேலே இருக்கிற சீலிங் உழுந்து வந்து தலையில் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் டிபேட் யாராவது பேசுவாங்களா சார்? சார், இதில் ஒரு அவல நிலை என்ன தெரியுங்களா? 2009 வந்து இந்த ஸ்கூலை வந்து திமுக ஆட்சியில் தான் ரெடி பண்ணாங்க. ஏன் சார் இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த இடத்துல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக இந்த கிளாஸில் வேலை பண்ணியிருக்கிறாங்க. அப்போது சிமெண்ட்டில் எவ்வளோ கலப்படம் இருக்கும், அந்த மணலில் எவ்வளோ கலப்படம் இருக்கும், அதை கான்ட்ராக்டரை வந்து உள்ள தூக்கி ஏன் வைக்கலை? இன்றைக்கி செய்தித்தாளில் வந்துருது. இன்றைக்கி நான் கேட்குற 9 வயசு பசங்க வந்து 7 பேர் மண்டையில் அடிப்பட்டு உயிரிழந்திருந்தா இன்றைக்கி என்ன 2 லட்சம் குத்து ஸ்டாலின் வாயை அடிச்சிருப்பாரா? எங்கே போனார் சார் அந்த கல்வித்துறை அமைச்சர் உதவாக்கர மகேஷ்? ஏன் இலாக்கால வந்து நீ காலை வச்சுட்டியான்னு வந்து வீரவசனம் பேசுனவர் தானே.
இன்னைக்கு பள்ளிக்கூடம்லாம் வந்து இவர் போய் விசிட் பண்ணாரா? என்னத்தை மண்ணு விசிட் பண்ணாரு? நான் கேட்குறேன் சார். இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் நடத்தக்கூடிய பள்ளிகள்லாம் அவல நிலையில் இருக்குது சார். ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டி கூட கிடையாது சார். ஆனால் இவனுங்க என்னடானா வந்து இன்னைக்கு வந்து இது இருக்கிறதுலே சிறந்த மாநிலம் எங்கள் மாநிலம், நாங்கள் தான் சிறந்த கல்வி கொடுக்குறோம்னு சொல்லி பொய்க்கு பொய் வந்து மேடைக்கு மேடை பேசின்னு இருக்கிறானுங்க சார். எந்த அளவு வந்து இவங்க வந்து அட்டுழியம் பண்ணுறாங்க. ஏதோ காலையில் வந்து சோறு போட்டாங்க, மத்தியானம் வந்து என்ன இவங்க அப்பா வீட்டு காசில் போட்ட மாதிரி சார். இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி அம்மா உணவகம் வந்துடுச்சு, அதுக்கு முன்னாடி காமராஜர் வந்து கொண்டு வந்தார், அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்து இது பண்ணார். என்னமோ இன்னைக்கு இவர் வந்து முதலமைச்சர் வந்து அப்பா, ஏன்னா இவர் வந்து எல்லா குழந்தைங்களும் இவர் வந்து அப்பான்னு கூப்பிடுறது நெகிழ்ச்சியா, அப்பான்னு சொல்கிற வந்து கூப்பிட்றதுக்கு ஒரு தகுதி ஒன்றும் இல்லை சார். ஒரு நாளைக்கு பேப்பர் எடுத்தனா கிட்டத்தட்ட வந்து இன்னைக்கு போனால் 3 வயசுலேருந்து 20 வயசு குழந்தை வரைக்கும் வந்து ஒரு நாளைக்கு 20 இடத்துல பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகுவாங்க சார். இந்த அப்பா என்ன சார் வெட்டி கீச்சாரு, என்ன சார் சாய்ச்சாரு, என்ன நடவடிக்கை சார் எடுத்தாரு? இன்னைக்கு என்னடானா வந்து இன்னைக்கு வந்து ஸ்கூலுக்கு ஸ்கூல் இவனுங்க அரசியல் பண்ணிட்டு இன்னைக்கு மற்ற வந்து அந்த இடத்துல வந்து அரசியல் பண்ண வரலன்னா கூட என்னன்னா இவங்களுடைய அவல நிலை தெரியக்கூடாதுன்னு சொல்லி இங்கே இருக்கிற நிறைய மீடியாக்கள் மூடி மறைக்கிறாங்க சார். எத்தனை டிபேட்டில் சார் போட்டு காட்டுவானுங்க? நான் கேட்குறேன், இந்த ஸ்கூல் விஷயத்தை டிபேட்டில் பேசுவானுங்களா? நான் கேட்குறேன் சார் மீடியாவை பார்த்து. இன்னைக்கு ஒரு மாநில தலைவர் Annamalai யை பார்த்து இன்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு 3 ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, பயம் இல்லாமல் நீங்கள் வந்து கொடுக்குறாரு. என்னென்ன கேள்வியெல்லாம் நீங்களாம் வந்து கேட்குறீங்க? இதே உங்கள் முதலமைச்சர்கிட்ட மட்டும் நீங்கள் ஸ்கிரிப்டை எழுதி வச்சுட்டு 10 கேள்விக்கு மேலே நீங்கள் கேட்க மாட்டீங்க. எப்படி உங்களுடைய ஆரோக்கியம், என்ன சாப்பிட்றீங்க, எப்படி உங்களுக்கு வயசாகாமல் இருக்குது, எவ்வளோ நேரம் வாக்கிங் போவீங்க, எவ்வளோ நேரம் ஜாக்கிங் போவீங்க, வெங்காயங்களா இன்னைக்கு தமிழ்நாட்டில் எவ்வளோ கடன் இருக்குது கேட்கறது துப்பு இல்லை. இன்னைக்கு வந்து ஜாக்டோ ஜியோன்னு வந்து இவங்க வந்து எதிர்கட்சியாக இருக்கும் போது வந்து இன்னைக்கு ஜாக்டோ ஜியோன்னு சொல்லும் போது தான் நான் சொல்கிறேன், இன்னைக்கு ஆசிரியர்களாகட்டும் அரசு ஊழியர்களாகட்டும் இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இவங்க எல்லாரையும் வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரேன்னு சொல்லி பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தார் சார் ஸ்டாலின். ஆனால் இன்னைக்கு கடவுள் இருக்கிறார்ல, அந்த ஆட்சி வரத்துக்காக இவங்களாம் வந்து பணம் கலெக்ட் பண்ணி கொடுத்து இன்னைக்கு வந்து கொண்டு வந்து 4 வருஷம் ஆயும் அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றலை. சுயநலம். இன்னைக்கு தமிழகத்தில் வந்து சரியான தலைவரை தேர்ந்தெடுத்தா உங்களுக்கு இந்த அவல நிலை வந்திருக்குமா? சுயநலம். இன்னைக்கு பாருங்க சார், 4 வருஷம் முடிஞ்சிச்சு. இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா எத்தனை பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குது, இன்னைக்கு எத்தனை பேரை வந்து இன்னைக்கு ஆசிரியர்கள்லாம் வந்து பர்மனெண்ட் ஆகணும்னு சொல்லி ஆக்கல, இன்னைக்கு எத்தனை சுகாதாரத்துறையில் வந்து வேலை போடாமல் வச்சிருக்கிறாங்க, இன்னைக்கு ஈபியில் வந்து பார்க்க போனால் எத்தனை பேரை வந்து பெண்டிங் வச்சிருக்கிறாங்க, இன்னைக்கு டிரான்ஸ்போர்ட் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து எத்தனை பேர் வேலை போடாமல் வச்சிருக்காங்க, இன்னைக்கு டிரான்ஸ்போர்ட் வீக்கில் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து பராமரிப்பு இல்லாமல் வந்து கடன் மேலே கடன் வந்து சுமத்தி கேட்டால் 200 பஸ் இறக்கிட்டோம், 300 பஸ் இறக்கிட்டோம்னு வந்து பொய் சொல்கிறாங்க. கொடுத்த வாக்குறுதியில் என்ன சார் நிறைவேற்றினாங்க? நீட்டை ஒழிச்சிட்டாங்களா? பெட்ரோலை குறைச்சிட்டாங்களா? டீசலை குறைச்சிட்டாங்களா? 5 சவரன் வந்து வைங்க நாங்கள் மீட்டு கொடுக்குறோம்னு சொல்லி இது பண்ணிட்டாங்களா? எல்லா விவசாயிகள் கடனை வந்து ரத்து பண்ணிட்டாங்களா? இன்னைக்கு ஸ்மார்ட் மீட்டர் எல்லாருக்கும் வந்து போட்டுட்டாங்களா? 1000 ரூபா கொடுத்துட்டு 10,000 கூட சொல்லி காட்டிட்டாங்க. அந்த 1000 ரூபா கூட இந்த 2 வருஷம் கழிச்சு தான் சார் கொடுத்தானுங்க. அப்போ கூட அந்த 1000 ரூபா எல்லோருக்கும் சொன்னாங்க. ஆனால் தகுதி வாங்கினவங்களுக்கு தான் வந்து அப்புறமா சொல்கிறானுங்க. பஸ்ஸில் ஏறினா எல்லாருக்கும் இலவசம்னு சொன்னானுங்க. பார்க்க போனால் இன்றைக்கி வந்து பார்ப்போன்னா வெறும் ஒயிட் போர்டில் மட்டும்தான் வந்து சொல்கிறானுங்க. கொடுத்த வாக்குறுதியெலாம் பொய்யான வாக்குறுதி கொடுத்து பொய்யா வந்து ஆட்சியில் வந்து உட்காந்துட்டு மக்கள் அனுபவிக்கணும். நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கல்ல, நீங்கள் அனுபவிச்சே ஆகணும். நான் வந்து முதலமைச்சரை குறை சொல்ல சார், இங்கே உள்ள அரசியல்வாதிகளை குறை சொல்ல சார், இந்த மக்களுக்கு பட்டாதான் சார் தெரியும்.
இன்னமும் சிலர் வந்து கொடை பிடிக்கிறாங்க பாருங்க, முதலமைச்சர் முதலமைச்சர் வந்து இன்னைக்கு குழந்தைங்களுடைய கல்வியில் கூட விளையாடுறாங்க. தயவு செய்து பொதுமக்கள் சிந்திக்கணும். உன் புள்ள வந்து இன்னைக்கு அமெரிக்கா போனாலும் சரி, எந்த நாட்டுக்கு போனாலும், தமிழ்நாட்டில் வந்து நீ நான் அதுக்கு நான் வந்து இது போனால் தான் வந்து உனக்கு வேலை கிடைக்கும்னு நான் சொல்ல வரல. ஆனால் வந்து என்னென்னா ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிறதால அது என்ன வேணா தவிர இருக்கட்டும் மொழி. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் தமிழும் கிடையாதுல்ல, பாம்பேயில் இருக்கிறான், கர்நாடகாவில் இருக்கிறான், கல்கட்டாவில் இருக்கிறான், வந்து இன்னைக்கு வந்து குஜராத்தில் இருக்கிறான், எல்லா இடத்துலையும் அந்த தமிழ் இருக்கிறான். அப்போ இந்த வந்து இந்த மும்மொழி கொள்கை வரதால அவனுக்கும் ஒரு வாய்ப்பு அமையும் இல்லை. அந்த மாநிலத்தில் அவனும் தமிழ் வந்து அந்த பாடத்திட்டத்தை கேட்கலாம்ல, அவனுக்கு அந்த உரிமை இருக்குது இல்லை. படிப்புலேயே கையை வைக்கிறானுங்களே சார், அடி வயிற்றுலேயே கையை வைக்கிறானுங்க சார். எப்படி சார் நம்ம மாநிலம் முன்னேறும்? தேர்ந்தெடுத்த மக்கள் இன்னும் ஒரு வருஷம் நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், 2026 இந்த விஜய் ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷத்தில் சிஎம் வராரு, இது நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? இல்லை இந்த மாதிரி வந்து வந்து இன்னைக்கு காலாகாலமாக வந்து ஊழல் பண்ணி வந்திருக்கிறாங்க, மறுபடியும் அவங்கள தான் ஆட்சியில் வந்து கொண்டு வந்து உட்காரணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களா? யார் படித்தவன், யார் வந்து நம்ம பொருளாதாரத்தை உயர்த்துவன், யார் நம்ம குழந்தைங்களுடைய வந்து கல்வியை உயர்த்துவனோ அவனை தேர்ந்தெடுங்க. நான் வந்து எனக்கு பிஜேபிக்கு ஓட்டு போடுங்கன்னு நான் வந்து கேட்கவே மாட்டேன். நான் ஏன் சார் பிச்சை கேட்கணும்? நீங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்னை ஆட்சியில் வச்சாலும் வைக்கலனாலும் நான் என்னுடைய சேவையை தொடர்வேன்னு சொன்னார். அவருடைய படை வீரன் சார் நான். அவர் வந்து கொடுக்கறது வந்து இனி வந்து முஸ்லீமாக பார்த்து கொடுக்கல, இந்துவை பார்த்து கொடுக்கல, கிறிஸ்துவனை பார்த்து அவர் வந்து எந்த நிதியும் ஒதுக்கல. ஏன் இந்திய மக்களுக்குன்னு வந்து ஒதுக்குறாரு. அதில் வந்து நீங்கள் பலனடைங்க. நீங்கள் அவரை தேர்ந்து மூணாவது முறை தேர்ந்தெடுத்துக்கிறீங்க, நான் வரவேற்பு கொடுக்குறேன். ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு எதிர்காலத்தை உருவாக்கலையே. இனி வருங்காலமாவது வந்து பொன்னான எதிர்காலம் அமையணும்னா, ஊழல் இல்லாத வந்து ஆட்சி கொண்டு வரணும்னா, நான் சொல்கிறதோட நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் யாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி. மக்கள் சிந்திங்க, செயல்படுங்க.
Kanimozhi அவர்கள் வந்துட்டு சொல்றாங்க சார், இந்தியாவில் 90% ஆண்களே வந்துட்டு முதல்வராக இருக்கிறார். ஏன் பிரதமர் கூட முதல்வர் ஆணாதான் இருக்கிறார். ஆனா இங்க பெண்களுக்கு உரிய சமத்துவம் வந்துட்டு கிடைக்கிறது இல்லை அப்படின்னு மன வருத்தத்துடன் பேசுறாங்க. உங்களோட கருத்து என்ன சார்?
இந்த கருத்து kanimozhi வந்து MKStalin அவங்க அண்ணனை பார்த்து தான் கேட்டிருக்கணும். ஏன் உன்னா உங்கள் கட்சியில் இது வரைக்கும் ஒரு தலைவர் வந்திருக்கிறாங்களா? நான் ஏன்னா ஆரம்பிக்கிறது ஏன்னா கேட்டதால் சொல்கிறேன். இல்லை ஒரு துணைத் தலைவராக இருக்கிறாங்களா? இல்லை துணை பொதுச் செயலாளராக இருந்துக்கிறாங்களா? நீங்கள் வந்து சொல்ல முடியுமா? ஏன் இன்றைக்கி வந்து பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் சார் இன்றைக்கி பிரசிடென்ட் யார் சார்? திரௌபதி முர்மு அவர்கள். இன்றைக்கி வந்து பார்க்கணும்னா பிஜேபி ஆட்சியில் வந்ததுக்கப்புறம் தான் சார் இன்றைக்கி வந்து பார்ப்போம்னா ஒவ்வொரு சமுதாயத்துலேருந்து கொண்டு வந்த வந்து முஸ்லீம் சமுதாயத்துலேருந்து, கிறிஸ்துவ சமுதாயத்துலேருந்து, இன்றைக்கி எஸ்சி சமுதாயத்துலேருந்து பிரசிடெண்ட்டாக கொண்டு வராங்க. இன்றைக்கி அதிக வந்து இவங்க பாஷையில் திமுக பாஷையில் சொல்ல போனாங்கன்னா வந்து கீழ் ஜாதியில் இருக்கிறவங்க அதிக பேர் வந்து பார்த்துக்கோனா இன்றைக்கி பிஜேபியில் தான் சார் முக்கிய பதவியில் இருக்கிறாங்க. இது மறுக்க முடியுமா? kanimozhi பேசுறதுக்கு முன்னாடி அவங்க முதல்ல அவங்க கட்சியில் இருக்கிறவங்க வந்து தலைவரை பார்த்து அந்த கேள்வியை கேட்க சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி எங்களுடைய வந்து பார்க்க போனீங்கன்னா இன்றைக்கி வந்து தேசிய லெவலில் எங்களுடைய கட்சியில் வந்து பார்க்க போனால் இன்றைக்கி வானதி சீனிவாசன் மேடம் இருக்கிறாங்க, தமிழிசை மேடம் இருக்கிறாங்க. எத்தனை பேர் வந்து நாங்கள் பெண்களை முன்னிலைப்படுத்துகிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் வாரிசோ அதெல்லாம் கிடையவே கிடையாது. இங்கே யார் எப்போ எந்த தலைவர் பதவிக்கு வருவாங்கன்னு வந்து தெரியாது. ஆனால் திமுகவில் பொறுத்த வரைக்கும் வன்னியர், நாடாறு, எஸ்சி சமுதாயம், இஸ்லாமிய சமுதாயம், இவங்களை வந்து பார்க்க போனால் வந்து ஜாதி வாரியாக வந்து பார்க்க போனால் இன்றைக்கி திமுக போட்ட விதை தான் சார் இன்றைக்கி இந்த அளவு வந்து மரமாக வந்து வளர்ந்து நிற்கிது. இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் யாருன்னா முத்துவேல் கருணாநிதி. இன்னைக்கு தான் குடும்பம் தான் வந்து ஆளணும்னு சொல்லிட்டு வந்து அன்னைக்கு போட்ட விதை இன்னைக்கு வந்து பார்க்க போனால், இன்னைக்கு சுற்றி பார்க்க போனால் அதை சுற்றி வந்து அது ஆலமரமாக நிற்குது. அந்த ஆலமரம் கூடிய விரைவில் வேரோடு வெட்டப்படும். இது நான் சொல்லலை சார், தமிழ்நாட்டு மக்கள் வந்து அதை வந்து தீர்மானிச்சிட்டாங்க. அதனால் kanimozhiக்கு வந்து தயவு செய்து, ஏன்னா அவங்க வந்து டெல்லியில் இருக்கிறாங்க, பாவம் ஹிந்தி தெரியாமல் அவங்களுக்கு புரியுதா புரியலையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்ப்போம்னா, இன்றைக்கி வந்து சாராயத்தால் மரணம் அடைஞ்சவங்களாம் எத்தனை பேர் தாலி அறுந்து போச்சுன்னு எதிர்கட்சியாக பேசினேன் இன்னைக்கு kanimozhi. இன்றைக்கி அவங்க அண்ணன் ஆட்சியில் எத்தனை பேர் தாலி வந்து டெய்லி டெய்லி இழக்கிறாங்கன்னு வந்து அதுக்கு வந்து குரல் கொடுக்கறதுக்கு வந்து வக்கு இல்லை, தைரியம் இல்லை. நீங்களாம் ஒரு பெண்மணியான வந்து எனக்கு வெக்கக்கேடு, சாபக்கேடு, இந்த தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு. நீங்களும் ஒரு குடும்ப தலைவி தான். தயவு செய்து நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை உங்கள் அண்ணனுடைய ஆட்சிக்கு எதிராக வந்து நீங்கள் போராடுங்க. இல்லை உங்களுக்கு எம்பி சீட்டுனா நீங்கள் வந்து டெல்லியில் மட்டும் கூவிக்கின்னு உட்காருங்க. நீங்கள் வந்து மற்றவங்களாம் பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்த அமைக்கு நன்றிங்க சார்.
ஜெய்ஹிந்த்.